மற்றும் சப்த
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்மீக சமயம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டாச்சு முருகனுக்கு. அதேமாரி வராகி அம்மனையும் முருகனுடைய வேலையும் அபிஷேகம் பண்ணியாச்சு சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், தேங்காய் உடைச்சோமா வராகி அம்மன் கோயிலில். அது பாருங்கள், தேங்காய் எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இது எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் உடஞ்சது பாருங்கள் எப்படி. எனக்கு இன்னமும் அந்த முகம் வந்த மாதிரி தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் கோயிலுக்கு போனோமா, முருகன் கோயிலுக்கும் வராகி அம்மன் கோயிலுக்கும். அங்கே இது வாங்கினோம், கிருணி பழம் வாங்கினோம். அந்த கிருணி பழமும் வாங்கிட்டு வந்து சாமிக்கு வச்சாச்சு. பாலும் காய்ச்சி வச்சாச்சு நெய்வேத்தியமாக.